உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. தீபாவளி வந்துட்டாலே இந்த செக்கு எண்ணெய் உற்பத்தியாளரோ இல்லை எண்ணெய் தொழில் பண்ணுறவங்ககிட்டயோ தெரிஞ்சவங்களாம் கேட்குற விஷயம் என்னென்னா, எப்படி தீபாவளிக்கு எண்ணெய் பிஸ்னஸில் பரவாயில்லமா, பண்டிகைனால நிறைய வியாபாரமாகுதா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அதுக்கான பதிவு தாங்க இது. வாங்க, தீபாவளி பண்டிகையில் என்னென்ன வியாபாரம் ஆகுதுன்னு பார்க்கலாம், எங்கள் வியாபாரம் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாங்க. தீபாவளி பண்டிகை வந்தாலே போனஸ் தாங்க. போனஸ் வாங்கினா அதிகமாக மக்கள் விரும்பி வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பொருளுங்க. அவங்க வீட்டில் இல்லாத fridge, washing machine, laptop, grinder, mixie, mobile phones, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அதிக அதிக வாடிக்கையாளர் வந்து வாங்குவாங்க. தீபாவளின்னு சொன்னாலே புத்தாடை இல்லாமல் தீபாவளிங்க. அதனால் ரொம்ப அதிகமாக வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா புது துணிகளும் பட்டாசுகளும் தாங்க. குழந்தைகள் இருக்கிற வீட்லையெல்லாம் வெடி இல்லாமல் இருக்காது, பட்டாசுகள் இல்லாமல் இருக்காது. அதனால் துணிகளும் பட்டாசுகளும் நிறைய வியாபாரம் ஆகுங்க. அதுக்கப்புறம் அதிக விற்பனையாகிறது வந்து பார்த்திங்கன்னா இனிப்புகளும் காரங்களும் தாங்க. இனிப்பும் காரம் இல்லாத தீபாவளிங்களா? இன்றைக்கி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடைகளில் தான் வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இனிப்புகளையும் காரங்களையும் வாங்குறாங்க. அப்போது இந்த ஸ்வீட்ஸும் காரங்களும் நிறைய வியாபாரம் ஆகுங்க. நம்ம யாரும் நினச்சி பார்க்காத அளவுக்கு அடுத்தபடியாக வியாபாரம் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா refinedoil தாங்க. அதாவது தீபாவளி பண்டிகைனாலே பலகாரங்களும் இனிப்புகள் தான் அதிக வியாபாரம் ஆகுதுங்க. இன்றைக்கி வந்து யாரும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்புகளும் காரங்களும் செய்கிறதில்ல. அதனால் இன்றைக்கி கடைகளில் அதாவது ஹோல்சேலாக வாங்கி இன்றைக்கி வந்து இனிப்புகளும் காரங்களும் வியாபாரம் நிறைய பேர் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாங்க. அப்போ இந்த refinedoil வியாபாரம் பயங்கரமாக இருக்குங்க. refinedoil வந்து கோடிக்கணக்கில் வியாபாரம் ஆகுங்க. எண்ணெய் வியாபாரம் லட்சங்களில் நடக்குங்க. ரீட்டெயிலேயே லட்சங்கள் நடக்கும். ரீட்டெயிலேயே லட்சங்களில் வந்து எண்ணெய் வியாபாரம் நடக்குங்க. சிறு குறு உற்பத்தியாளர்கள் இனிப்பு பலகாரம் பண்ணுறவங்க எல்லாம் நிறைய நிறைய டின்னு கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்குவாங்க. அப்போ மிகப்பெரிய வியாபாரம் வந்து இந்த எண்ணெயில் refinedoil நடக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் வந்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே பயன்படுத்துறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த பலகார கடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா refinedoil தாங்க பயன்படுத்துவாங்க பலகாரத்துக்கு. அதுதான் நல்லா வருது, அதுதான் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி refinedoil தான் பயன்படுத்துவாங்க. அப்போ மிகப்பெரிய அளவுக்கு refinedoil வியாபாரம் பயங்கரமாக இருக்குங்க. எங்களை மாதிரி செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெயை வாங்கி யாரும் இனிப்பு வகையும் கார வகையும் பண்ணுறதில்ல. இந்த தீபாவளிக்கு ஒரு இனிப்பு உற்பத்தியாளரோ கார உற்பத்தியாளரோட எங்கிட்ட எண்ணெய் வாங்கினதில்லை, எங்கிட்ட எண்ணெய் கேட்டதில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 99% ரிஃபைண்ட் ஆயிலை யூஸ் பண்ணி தான் இனிப்பு வகையிலும் கார வகையிலும் உற்பத்தி பண்ணுறாங்க. கடலெண்ணெய் ரெகுலர் வாடிக்கையாளர் மட்டும் தான் வாங்குறாங்க. அதனால் தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வியாபாரம் இருக்காது. ரெகுலர் கஸ்டமர்ஸ் மட்டும் தான் வாங்குவாங்க. இன்னும் சொல்ல போனால் ரிஃபைண்ட் ஆயிலை வாங்கிட்டு ஸ்டாக் வச்சுட்டு அதனால் ஸ்டாக் இருக்கிறனால ரெகுலராக வாங்குற கடலெண்ணெய் வாங்குறவங்க கூட வாங்காமல் இருப்பாங்க. இதுதான் செக்கு எண்ணெயோட நிலைமைங்க. ஆரோக்கியமான எண்ணெயிலேருந்து இனிப்பு கார வகைகளை உற்பத்தி செஞ்சு சாப்பிடணுங்கிறது, வாடிக்கையாளர் சாப்பிடணுங்கிறது எங்கள் கனவுங்க. நன்றி.